தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, புதன் கடக ராசியில் இருக்கார், சிம்ம ராசியில் சூரியன் இருக்கார், கன்னி ராசியில் கேது சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. பொதுவாக கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தால் நீச்ச ஸ்தானத்தை அடைவார். ஆனால் இப்போ ரிஷபராசியிலிருந்து குருவின் ஐந்தாம் பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறதுனால நீச்ச கிரகத்துக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி ராஜ யோகத்தை கொடுப்பார். ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன்கள் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 4ஆம் தேதி புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்கரகதியில் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தவர் இப்போ கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைகிறாரு. அந்த இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறவர் செப்டம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் 7:41 சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் செப்டம்பர் 17ஆம் தேதி விடியற்காலையிலேருந்து புரட்டாசி மாத பிறப்பு விடியற்காலை. அதனால் இந்த தந்தை இல்லாதவர்கள் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச பங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் அங்கேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோட சொந்த வீட்டுக்கு அமரக்கூடிய வகையில் பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அந்த இடத்துல அவர் உச்சஸ்தானத்தை அடைகிறார்.
புதன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சூரியனும் இந்த மாதத்தில் செப்டம்பர் 16ஆம் தேதியிலேருந்து குருவோட பார்வையில் வர்றதுனால சூரியனையும் சேர்த்துக்கணும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் குருவோடு இணைந்து அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா செப்டம்பர் 1ஆம் தேதி சனி பிரதோஷம், செப்டம்பர் 3ஆம் தேதி அமாவாசை, அதாவது அமாவாசை வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் 9 சூரிய சஷ்டி, செப்டம்பர் 16 நடராஜர் அபிஷேகம், செப்டம்பர் 17 பௌர்ணமி. அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணமும் பண்ணணும் செப்டம்பர் 17 அன்னைக்கு. செப்டம்பர் 18லேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம், அதாவது பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மகாலயபட்சம் பிரதம திதியிலேருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் 21 மகாபரணி, செப்டம்பர் 24 மத்தியாஷ்டமி, செப்டம்பர் 29 யதி மகாலயம், சந்நியஸ்த மகாலயம்னு சொல்லுவாங்க. இந்த 18ஆம் தேதியிலேருந்து சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வந்து தந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமான நாட்கள். தந்தை இருக்கிறவா பற்றி கவலைப்பட வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், இது வந்து எல்லா ஜாதியினருக்கும் உண்டு. அதனால் எனக்கு உண்டா சார்னு யாரும் கேட்க வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கம்பல்சரியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது இந்த புரட்டாசி அமாவாசையில் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு வரும். அது இந்த இப்போ வந்து செப்டம்பர் 18லேருந்து செப்டம்பர் 29 வரைக்கும் அந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அமோகமான பலன்கள், அதிலும் சுக்கிரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்த பாவகத்துக்கு அந்த சுப பலன்கள் கிடைக்க போறதுன்னு இனி பார்ப்போம். துலாம் ராசி. அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், செலவுகள் அதிகரிக்கும், சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உங்கள் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது எல்லாமே நல்ல விஷயம்தான், அதனால கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம். பணபலம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது குழந்தைகளுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியான முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதனால வியாபாரிகள் கவலைப்பட வேண்டாம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி சூரியன் லாபஸ்தானத்திலே இருக்கிறதுனால மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் 5ஆம் இடத்துலேருந்து சப்தம பார்வையாக சனி பார்வையில் சூரியன் இருக்கார், வக்ர சனி பார்வையில். அதனால் உங்கள் மேல் அதிகாரிகளுடன் அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகளின் செயல்பாடுகளுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய மரியாதைகள் எந்த விதத்திலும் பாதிப்படையாது. ஆனால் அந்த மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்திற்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள், அதாவது காரிய வெற்றி ஏற்படுத்தக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 2, 3, 4ஆம் தேதி, 4ஆம் தேதி காலை 9 மணி வரை. அதுக்கப்புறம் 6ஆம் தேதி இரவு 11 மணி முதல் 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 20, 21, 22, 22ஆம் தேதி காலை 6 மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள், மன சஞ்சலத்தையும் தேவையற்ற வாக்குவாதங்களையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள். செப்டம்பர் 22ஆம் தேதி காலை 6 மணி 9 நிமிடம் முதல் 6.90 09 AM, 6.09 AMலேருந்து 24 September 24ஆம் தேதி காலை 9 மணி 55 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். 22nd to 24th September சந்திராஷ்டம நாட்கள். குருவோடு சேருகின்ற சந்திரன் கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தினாலும் தொழில் ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தினாலும் அனாவசியமான வார்த்தை விரயங்கள், அதாவது நக்கல் பேச்சு, நையாண்டி பேச்சு, எகத்தாள பேச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த பேச்சுக்களின் மூலமாக எதிரிகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள். குடும்பத்தில் நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் அந்த நாட்களில் அனாவசியமான பொல்லாப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால குடும்பத்தை பற்றிய கவலைகள் விலகும், வருமானத்தை பற்றிய கவலைகள் விலகும். உங்களுடைய உடன்பிறப்புகளின் மூலமாக ஆதாயம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் தொல்லை விலகி உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கும் தாயாருக்கும் ஏதாவது மனஸ்தாபம் இருந்ததுன்னா இந்த மாதத்தில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினா உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவர்களின் செயல்பாடுகள் மந்தத்தன்மையுடன் செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் தசமஸ்தானத்தில் புதன் இந்த மாத ஆரம்பத்திலேருந்து 4ஆம் தேதியிலேருந்து வெளியேறிடுவார். தசமஸ்தானத்திலேருந்து லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். அரசாங்க வகையில் லாபம், மேல் அதிகாரிகள் வகையில் லாபம், தந்தை வழியில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உடன்பிறப்புகளின் மத்தியில் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. அவசரப்பட்டு அப்பா கிட்டேருந்து இதை வாங்கியிருக்க அதை வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு டமார் அடிக்க வேண்டாம். அடுத்தவங்கள்ட்ட அதை பற்றி பெருமையாக பேசிக்க வேண்டாம். உங்களுடைய நட்புகள் விஷயத்தில் சற்று எதிர்மறை பலன்கள் ஏற்படும். உடன்பிறப்புகள் விஷயத்தில் எதிர்மறை பலன்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் மாத பிற்பகுதியில் 18ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கும் தற்சார்பு செயல்பாடுகள் மூலமாக உங்களின் காரியங்களை சாதித்து கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. இளம் வயது பிராயத்தினருக்கு, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு, உத்தியோகத்தில் சேர்ந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அந்த திருமணம் செய்யக்கூடிய நபரிடமிருந்து சில தேவையற்ற விமர்சனங்கள் வரும். அது உங்களுக்கு மனசை காயப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் மாத பிற்பகுதியில் அது சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணபலம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணாதீங்க. தான தர்மங்கள் நிறையா செய்யுங்க. குறிப்பாக இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தான தர்மம் பண்ணுங்க. எனக்கு 10,000 ரூபா தான் சம்பளம் வருது சார்னா அட்லீஸ்ட் ஒரு 2,000 ரூபா அடுத்தவங்களுக்காக செலவு பண்ணுங்க. நீங்கள் கேட்கலாம், எனக்கு இருக்கிறதே 10,000 ரூபா. ஆமாம், 2,000 ரூபா செலவு பண்ணுங்க. 20,000 ரூபா உங்களுக்கு பணம் திரும்பி வரத்துக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களிடம் இருக்கக்கூடிய தாரித்ரியம் விலகக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு அமைகின்ற மாதமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். 12 லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்னங்கிறத போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை, உடனே கேள்வி வரும், வயசு வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அணியலாம். 80 வயசு 90 வயசு வயதானவர்கள் கூட இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் பெட்டர்மெண்ட் அடையிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதற்குண்டான உபாயத்தை எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கல் அணியணுங்கிறத பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன்கள் சொல்லப்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.